Nutcracker. ஒரு காலத்துல குளிரான கிறிஸ்மஸ் காலையில ஸ்டாபம் அவங்க வீட ரொம்ப அழகா மின்னுற பொருட்களோட டெக்கரேட் பண்ணிருந்தாங்க. பெரிய கிறிஸ்மஸ் ட்ரீ இருந்தது. அதுக்கு மேல நிறைய லைட்ஸ். திடீர்னு யாரோ கதவை தட்டினாங்க. கிளாரா, யாருன்னு பாரு. கிளாரா உடனே படுகிட்ட இறங்கி போய் பார்த்தா யாரு வந்திருக்காங்கன்னு. பார்த்த உடனே ரொம்ப சந்தோஷப்பட்டா. அங்கிள் டாசமேலா?
ஓ ஹோ ஹோ, மேரி கிறிஸ்மஸ்.
அங்கிள், இன்னும் நான் சின்னவ இல்ல.
ஓ, அது எப்படி இருந்தாலும் நீ எப்பவும் எனக்கு சின்ன பொண்ணு தான்.
அங்கிள் டாசமைலர் பொம்மை செய்கிறவர். எல்லா வருஷமும் அவர் அழகான உயிருள்ள பொம்மைகளை கிளாராக்கும் தம்பிக்கும் தயாரிப்பாரு. கிளாராக்கு அந்த எல்லா பொம்மைகளும் ரொம்ப பிடிக்கும். அதை பத்திரமா வச்சுப்பா. அவகிட்ட 10 சிப்பாய் இருந்தது. பைரட், பேலரினா, ஹார்ஸ் ரைடர், இன்னும் நிறைய.
அங்கிள், இந்த தடவை எனக்கு எந்த பொம்மை செஞ்சு தருவீங்க? ஓ, இந்த வருஷம் உனக்கு ஒரு நல்ல ஸ்பெஷல் கிஃப்ட் இருக்கு. நீ அதை ஓபன் பண்ணி பார்க்கணுன்னா சாயந்தரம் வரைக்கும் காத்திருக்கணும்.
அங்கிள் ப்ளீஸ், ராத்திரிக்கு இன்னும் நேரம் இருக்கு. ப்ளீஸ் ப்ளீஸ் இப்போவே ஓப்பன் பண்ணலாம்.
<laughs> பசங்களா,
கிளாராவால் கொஞ்சம் கூட அமைதியாக காத்திருக்க முடியவே இல்லை. அவளுக்கு அவ பொம்மைய உடனே பார்க்கணும். அங்கிள் டாசமேர் அதை பார்க்க முடியாம ஒரு கிஃப்ட் கொடுத்தாரு. கிளாரா சந்தோஷமா அந்த கிஃப்டை திறந்து பார்த்தா. இதுதான் அவளுக்கு கிடைச்சதுலேயே ரொம்ப அதிசயமான கிஃப்ட். அவளோட அங்கிள் கொடுத்தது ஒரு ஃபன்னியான nutcracker, நீளமான மூக்கோட மெல்லிய மீசையோட. கிளாரா இந்த மாதிரி ஒரு பொம்மைய பார்த்ததே இல்லை. அந்த பொம்மை அவளுக்கு ரொம்ப பிடிச்சது, nutcracker. அவ அதோட விளையாடினா, டான்ஸ் கூட ஆடினா. ஃப்ரிட்ஸ் கிஃப்ட் தெரிந்ததும் அவ அதுக்குள்ள ஒரு மவுஸ் வாரியர் பொம்மையை பார்த்தா. பெரிய பல்லோட பார்க்க பயங்கரமா இருந்தது.
இது உண்மையானது போலவே இருக்கு. கிளாரா, வா இங்க வந்து பாரு. இது இப்போதான் போர்க்களத்திலிருந்து வந்த மாதிரி இருக்கு.
ஆனா கிளாரா கேட்கவே இல்லை. அவ பொம்மையில ஏதோ விசேஷம் இருந்தது. கிளாரா அதை பார்த்துட்டே இருந்தா.
<laughs> அது நல்லாவே இல்லை.
யாரும் ஒத்துக்கலனாலும் இவ ரொம்ப டிஃப்ரெண்ட் தான்.
ஓ, சண்டையை நிறுத்துங்க. அவ சரியாக தான் சொன்னான். வேற மாதிரி இருக்கிறது தப்பு இல்லை. இந்த காரணத்துக்காக தான் அந்த பொம்மையை உனக்கு கொடுத்தேன் கிளாரா.
அந்த நட்கிராக்கருடைய வீங்கின மூக்கு பெரிய தலைக்கு நடுவுல அழக தேடுவேன்னு. அவன் ரொம்ப திறமையான பையன். அவன் எப்பவும் இந்த மாதிரி இல்லை தெரியுமா? அப்படின்னா ஏதாவது கதை இருக்கா? எனக்கு சொல்லி தான் ஆகணும். <laughs> கண்டிப்பா, உட்காரு. முன்ன ஒரு காலத்துல ஒரு ராணி அவளுடைய அரண்மனையை சுத்தமா வச்சுக்கிட்டு இருந்தா. ஒரு நாள் அவளுடைய வேலைக்காரி கேக்கை அவ கார்பெட் மேல செதற விட்டுட்டா. அவளுடைய டைனிங் ஹால் சுவர் எல்லாம் கிரீமால நிறைஞ்சது.
நீ என் அரண்மனையை எப்படி பாழாக்கலாம்? யாருங்க வெளியே அனுப்புங்க இவள.
இதனால அவளுக்கு கோபம் வந்தது.
நீங்க உங்க பத்தி தான் நினைக்கிறீங்க. உங்க வேலைக்காரங்களை நீங்க பாத்துக்கிறதே இல்லை. அழுகுதான் எல்லான்னு நீங்க நினைக்கிறீங்க. இந்த நாளுக்காக நீங்க வருத்தப்படுவீங்க. ஆனா ஒன்று தெரிஞ்சுக்கங்க, நான் உங்களை சபிக்கிறேன். உங்க மூக்கு பெருசாயிடும், உங்க தலையும் பெருசாயிடும். அதை உடைச்சாதான், ரொம்ப கடினமான நட்டை உடைச்சாதான் நீங்க முன்ன மாதிரி ஆக முடியும்.
ராணி அங்கேயே உட்கார்ந்து அழுதுட்டு இருந்தா.
ஐயோ இல்ல இல்ல, என் மூஞ்சு, நான் என்ன பண்றது? எனக்கு நட்டு ஒடுக்க தெரியாது. கடினமான நட்டை ஒடுக்கிறது எப்படி?
அந்த சமயத்துல nutcracker வந்தான். ஓ, அப்படின்னா கண்டிப்பா நான் உங்களுக்காக என்ன வேணாலும் செய்கிறேன். nutcracker திடமான காயை உடைச்சான். அதோட சாபம் பின்னாடி போயிடுச்சு. ஆனா என் முகத்துக்கு என்ன ஆச்சு? நட்கிராக்கரோடைய மூக்கு வீங்கி போயிடுச்சு. அவனுடைய தலையும் பெருசாயிடுச்சு. ஆனா ராணி அதை பார்த்து,
ஏன் அசிங்கமே, நீ என் கூட இருக்க லாய்க்கே இல்ல, போயிடு.
அதோட நட்கிராக்கரை சந்திச்சாங்க.
அது நியாயம் இல்ல. ராணி ரொம்ப கெட்டவங்க.
ஆமா, உண்மைதான். இப்ப தெரிஞ்சுதான் nutcracker எதுக்கு அப்படி இருக்கான்னு. அவளுக்கு இல்லை, இப்பவே அந்த nutcracker எனக்கு வேணும்.
அவனுக்கு அந்த பொம்மை எவ்வளோ பிடிச்சிருந்ததுன்னா ஃப்ரிட்ஸ் அதுக்காக சண்டை போட ஆரம்பிச்சான். அவங்க ரெண்டு பேரும் பொம்மையை இழுத்த இழுப்புக்கு nutcracker கையை உடைஞ்சு போயிடுச்சு. ஃப்ரிட்ஸ் பொம்மையை விட்டுட்டான். அது ஏன் nutcracker?
ஓ அன்பான பசங்களா, இது கிறிஸ்மஸ், இது விசேஷமான நாள். பயப்படாதீங்க, அவனுக்கு எதுவும் ஆகலை, நான் அவனை சரி பண்ணுறேன். <laughs> ஆனால் நீங்கள் அவனை இந்த கிறிஸ்மஸ் ட்ரீ கீழே உட்கார வைக்கணும். ஓகே.
கிளாராவால அன்னைக்கு தூங்கவே முடியல. அவ nutcracker பத்தியே யோசிச்சுட்டு இருந்தா. அவ அந்த பொம்மை கிட்ட போய் அதை கட்டுப்பிடிச்சுக்கிட்டா. அதை தொட மேல வச்சுக்கிட்டே தூங்கிட்டா.
கிளாரா தூங்கும்போது ஏதோ விசித்திரமான சத்தங்களை கேட்டா. அவ கண்ணை திறந்து பார்த்தா அவ வீட்டில் இருந்த ஃபர்னிச்சர் எல்லாம் ரொம்ப பெருசா மாறிடுச்சு. அவ பக்கத்துல இருந்த கிறிஸ்மஸ் ட்ரீ ரொம்ப பெருசா வளர்ந்திருந்தது. கிளாராவோட தூக்கமே போயிடுச்சு. அவ சரியா பார்த்தா எதுவுமே வளரல. ஆனா அவ சுருங்கிட்டு இருந்தா. அப்பதான் அவ மவுஸ் வாரியரை பார்த்தா. அதோட ஆர்மி அவகிட்ட வந்துட்டு இருந்தது. அவ பயந்து போனா. ஓடி போக முயற்சி செஞ்சா. ஆனா அந்த பெரிய எலி நிறுத்திடுச்சு. அவ பயத்துல நடுங்க ஆரம்பிச்சா. அப்பதான் நட்கிராக்கர் உயிரோட வந்தது.
ஓ இல்லை கிளாரா,
அவ ரூமுக்குள்ள ஓடி போய் கபடுக்கு முன்ன நின்னுச்சு.
கேளுங்க, கிளாரா கஷ்டத்தில் இருக்கா. நாம் அவளுக்கு உதவி செய்யணும். வாங்க, என்னோட வாங்க.
எல்லாரும் கிளாராவை காப்பாத்த முன் வந்தாங்க. அவங்க சந்திச்சதும் எலிக்கும் பொம்மைகளுக்கும் சண்டை ஆரம்பிச்சது. கிளாரா ஓடி போய் கிறிஸ்மஸ் ட்ரீ பின்னாடி நின்னா. பொம்மைங்க சண்டை போட்டுட்டே இருந்தது. எலி அது எல்லாத்தையும் தோக்கடிச்சிருச்சு. அங்கிருந்த நட்ராக்கரும் ரொம்ப காயப்பட்டுருச்சு. மெதுவா எலி அங்க வந்தது. ஓ, என்னோட nutcracker! எலி அதோட தலைவேற பார்த்ததும் அது ஓடி போச்சு. பொம்மைங்க யுத்தத்தை ஜெயிச்சிடுச்சு. இல்ல நட்கிராக்கர், கண்ணை தர, ப்ளீஸ் கண்ணை தர. அவ அலறப்போ கிறிஸ்மஸ் ட்ரீ நல்லா பிரைட்டா மின்ன ஆரம்பிச்சது. அதே தருணத்துல அந்த நட்கிராக்கர் ஒரு பிரின்ஸா மாறிடுச்சு. கிளாரா அந்த பிரின்ஸை பார்த்துக்கிட்டே நின்னுட்டா, ஆச்சரியமா சந்தோஷமா.
உனக்கு என்ன ஞாபகம் இல்லையா? நான் தான் nutcracker. நீ இந்த சாபத்தை கடந்துட்ட கிளாரா. நீ என்னுடைய வீங்கின மூக்கு பெரிய தலைக்கு பின்னாடி இருக்கிற அழகை கண்டுபிடிச்சிட்ட.
அந்த அழகான பிரின்ஸ் அவனோட கையை நீட்டினா. டான்ஸ் பண்ண ஆரம்பிச்சாங்க. அது ஒரு அற்புதமான டான்ஸ். கிளாராக்கு அந்த நேரத்துல காத்துல பறக்கிற மாதிரி இருந்தது. கிளாரா, கிளாரா! அப்போ அவ கண்ணை திறந்து பார்த்தா. அவங்க அம்மாவோட சத்தத்தை கேட்டு கண்ணை தொடச்சிக்கிட்டே அவ நல்லா பார்த்தா. அப்போ அவளுக்கு தெரிஞ்சது nutcracker பொம்மை பக்கத்துல தான் இருக்குன்னு. அவங்க அம்மா பார்த்துக்கிட்டே நின்னாங்க, ஒன்றும் புரியாம. கிளாரா அவளுக்கு ஒண்ணுமே புரியல. அவ கூட குழப்பத்துல இருந்தா. நீ ராத்திரியெல்லாம் இங்கேயே படுத்தியா? அம்மா, அது அது எல்லாமே நிஜமா இருக்கிற மாதிரி இருக்கு. கிளாரா கண்ணை மூடி திரும்பி கனவு லோகத்துக்கே போயிட்டா. முடிவு.